பாருங்க மக்களே, சப்பரத்து உள்ளுக்குள்ளே பாருங்க எப்படி இருக்கு அந்த வெளியால் எவ்வளோ அழகாக தள்ளி கொண்டு போயிடும் பார்த்தீங்களா.
ஒல்லாந்த போர்த்துகேத்த காலத்தில் இந்த தலமானது மிக பெரும் வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருந்தது. ஆரம்ப காலத்தில் ஐந்து தலங்களாக, அது ஐந்து கோபுரங்களாகவும் ஐந்து வீதிகளாகவும் ஐந்து தேர்களோடப்பட்ட ஆலயம்தான் மாவிட்டபுரம் கந்தசுவாமி.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்டில் வந்து நிற்குது. அது ஃபுல்லாகவே இழுத்து தான் திருப்ப வேண்டி இருக்கு. ஏன்டா அதில் இழுத்து அந்த கடையில் பாருங்க, அந்த இடத்துல வந்து சப்பரம் வந்து லைட்டாக முட்டை போடுற மாதிரி இருக்குது. அதுக்கு தான் நான் இதில் போலீஸ்காரர் கூட ஆர்வத்தில் வந்து இங்கே ஃபோட்டோ எடுக்கிறேன் பாருங்களேன்.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கணும்னு சொல்லி சொன்னால் மாவட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தில் அன்றைக்கு வந்து இன்றைக்கு இந்த ஆலயத்தில் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு அடி சப்பரம் வந்து வெள்ளோட்டம் விடப்படுகிறது. இது சம்பந்தமான ஒரு முழுமையான காணொலி தான் அமைவது. இதில் பார்க்குது பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த வெள்ளோட்டத்துக்கு இழுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை முன்னிட்டு தான் இந்த சப்பர நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. வேற உறவுகளை தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். பாருங்க மக்களே, இந்தியாவில் பாருங்க, அப்படியே தேரையும் செய்து வச்சிருக்கேன் முன்னுக்கு.
விஷயம் இந்த வருடம் கொடியேற்று வைபவம் முடிந்ததும் மறுநாள் மாம்பழ திருவிழா இடம்பெறும்.
பாருங்க எவ்வளோ மக்கள் போய்கொண்டிருக்கணும் நாங்கால. பார்த்தீங்க ஆலயத்தை முன்பக்கத்தை.
அடுத்த நாள் கப்பல் திருவிழா,
இதில் சின்ன தேர் எல்லாமே இருக்குது பாருங்க, மூன்று தேர் இருக்குது.
அதனை அடுத்த நாள் பூங்காவன உற்சவமும் இங்கே சிறந்த முறையிலே இடம்பெற இருக்கிறது என்பதையும் அறியா பெருமக்களுக்கு அறிய தருகின்றோம்.
பின்ன பாருங்க, அந்த அதில் தெரிகிற இடத்துல இருந்து தான் இழுத்து கொண்டு போய் நம்ம முன்னுக்கு நிறைய மக்கள் வந்து இழுக்கணும் பாருங்க.
எனவே இந்த ஆலய
பாருங்க, இது வந்து முப்பது அடி நீளம் பாருங்க, முப்பது அடி நீளம். அந்த தேர் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு சக்கரம் இருக்குது. முன்னுக்கு நாலு எட்டு சக்கரம். இந்த சைட் வந்து இருபத்தி நாலு அடின்னு சொல்லி சொன்னீங்க பாருங்க, இழுத்து கொண்டு இருக்கணும் பாருங்க. உயரம் வந்து சரியாக வந்து அறுபத்தி நாலு அடியாங்க பாருங்க, இழுத்து கொண்டு வைக்கிறவங்க பார்த்தீங்களா. இன்னைக்கு பாருங்க மக்களை எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்க. சப்பரத்தை எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லி பாருங்க, எவ்வளோ பெரிய சப்பரம் உண்டு.
பாருங்க மக்கள், வெள்ளோட்டம் விடுபடுது. பின்னால் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து இழுத்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. வெள்ளோட்டத்துக்கு எவ்வளோ மக்கள் வந்திருக்கணும் பாருங்க மக்கள். எவ்வளோ பெரிய சப்பரம் உண்டு, அறுபத்தி நாலு அடி என்றால் சும்மாவா பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குதுண்டா. அப்படியே கோயில் அசைந்து வார போல இல்லையா பாருங்க. இங்கே கோயிலோட கலசங்கள் எல்லாம் இருக்கிற போலயே இருக்குது. அங்கே கலசங்கள் எல்லாமே அப்படியே இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு பாருங்க. எப்படி மக்கள் இழுத்து கொண்டு வரணுமாண்டு பாருங்க. மரத்தில் மு தட்டி கொண்டு வருது பாருங்க, மரத்தில் பக்கத்தால் பாருங்க. தண்ணி வாகனங்கள் தண்ணி அடிச்சு கொண்டு வர பாருங்க. மெயின் ரோட்டுக்கு வந்து கேகேசி ரோட்டுக்கு வந்து பாருங்க, இந்த சப்பரம் வந்து திரும்பி கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இவ்வளோ காற்றுலேயும் வந்து நின்று பிடிச்சி கொண்டு வருது நேராக இழுத்து தான் திருப்பணும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்டில் வந்து நிற்குது. அது ஃபுல்லாகவே இழுத்து தான் திருப்ப வேண்டியிருக்கு. ஏன்டா அதில் இழுத்து அந்த கடையில் இருக்க அந்த லைட்டு இதெல்லாம் போயிருமென்னு நினைக்கிறேன். முன்ன திருப்பி தான் திருப்பி தான் இழுக்கணும். பாருங்க பாருங்க வந்துட்டு ரோட்டுக்கு வந்துட்டு பாருங்க பாருங்க அந்த இடத்துல வந்து சப்பரம் வந்து லைட்டாக முட்டை போடுற மாதிரி இருக்குது. அதுக்கு தான் அதை எடுக்கிறதுக்கு உரிய வழியை தான் பார்த்து நிற்கிறேன். இல்லை நல்லா திருப்பி எடுத்தால் சரியா நினைக்கிறேன். ரைட் பாருங்க, அதை எடுத்து இன்னும் வேறு இது வந்து இப்போ வந்து சரியாக கேகேஎஸ் ரோட்டுக்கு வந்து திரும்பி வந்து கொண்டு இருக்குது பாருங்க. சப்பரம் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். சப்பரத்தை பார்க்கவே அறுபத்தி நாலு அடியில் இந்த சப்பரத்தை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு உலக சாதனையான்னு தான் நினைக்கிறேன். அந்த உலகத்திலே இல்லாத அளவுக்கு இவ்வளோ உயரமான சப்பரம் வந்து எங்கேயுமே இல்லை, இங்கே மட்டும்தான் தயாரிச்சிருக்கிறார்கள். உண்மையாகவே வந்து தமிழருக்கு ஒரு பெருமை சேர்க்கின்ற ஒரு விடயமாக தான் இந்த சப்பரம் அமைந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலதிக விவரங்களையும் தெரிஞ்சவர்கள்ட்ட கேட்டு பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இதில் போலீஸ்காரர் கூட ஆர்வத்தில் வந்து இங்கே ஃபோட்டோ எடுக்கிறேன் பாருங்களேன். அவங்களுக்கே ஆசையாக இருக்குது இந்த சப்பரத்தை பார்க்க. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அது சரியாக அந்த கோயில்ற மட்டத்தோட வந்து ஒன்று பாருங்கள் சப்பரம். ஆனால் என் கோயிலை விட ஒரு அஞ்சு அடி குறைவு போல் இருக்குது. சரியா பாருங்கள் மக்களே, இப்போ பாருங்கள் கோயிலுக்கு சரியாக நிகராக வந்துருக்கு பாருங்கள். கோயில்ற மட்டத்தை தான் நிற்கிற போல இருக்குது இப்போ பாருங்க.
பாருங்க மக்களே, சப்பரத்து உள்ளுக்குள்ள பாருங்க எப்படி இருக்கு அந்த வெளியால் எவ்வளோ அழகாக தள்ளி கொண்டு போயிடும் பார்த்தீங்களா? பாருங்க, அப்படி திரும்பி கோயில் பாதைக்குள்ளே வந்து கொண்டிருக்கு பாருங்க. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து அதாவது அறுபத்தி நாலோ அடியோ அறுபத்தஞ்சு அடியோ தெரியாது, மிகப்பெரிய உலகத்திலே மிகப்பெரிய சப்பரமாக வந்து இந்த மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தின் வெள்ளோட்டம் போட்டு வைக்கணும் சப்பரம். இது சம்பந்தமாக சொல்லுங்கள். மற்ற இங்கத்திய முதல் நடந்த வரலாறுகள் சம்பந்தமாகவும் சுருக்கமாக சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும்.
தங்கள் நிறுவனத்துக்கு கூட அன்பு வணக்கம். எங்களுடைய அன்னளவான அடிப்படை வரலாறு தகவலின்படி ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சாம் ஆண்டுகளிலிருந்து ஆயிரத்தி அறுநூறு எழுநூறு ஆண்டு ஒல்லாந்த போர்த்துக்கேற்ற காலத்தில் இந்த தலமானது மிக பெரும் வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருந்தது. ஆரம்ப காலத்தில் ஐந்து தலங்களாக, அது ஐந்து கோபுரங்களாகவும் ஐந்து வீதிகளாகவும் ஐந்து தேர்களோடப்பட்ட ஆலயம்தான் மாவிட்டபுரம் கந்தசுவாமி. பிற்காலத்தில் அவன் படையெடுப்பு மூலமாக சைவத்தை தமிழை அழித்தது பிற்பாடு மீண்டும் எங்கள் சைவ சமயம் இந்து சமயத்தை வழக்கெடுக்கும் மூலமாக ஆதிநகத்தா பேரரசு என்று சொல்லப்படுற அவைன்ற ஆண்ட பரம்பரையினர் கூடாகத்தான் யுத்த நெருக்கடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்த பிற்பாடு மீண்டும் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு அவருடைய ஊக்கமும் முயற்சியும் காரணமாக அரசாங்கத்திடம் சேர்ந்து இந்த ஆலயத்தை புனர்நிர்மாணம் செய்திருக்கிறார். இன்றைய ஆலயத்தினுடைய ஆதிநகத்தா பிரதம குருக்கள் ஐயா அவர்கள் மிகச் சிறந்த முறையில் ஆலயம் ஒரு பெரும் விருட்சமாக வளரணும் என்று மனசுக்கு பிடிச்ச தீவிர பக்த அடியார்கள் அவர் கொடை வள்ளல் கூடான உறவத்தோடு ஏற்படுத்தி அது மேலாக இறைவன் என்று சொல்லப்படுற முருகப்பெருமானுடைய அருட்கடாட்ச பாறை கிட்டின காரணத்தினால படிப்படியாக அந்த கைலாச வாகனத்துக்குரிய அந்த தேரை ஒரு நபர் சிறப்பாக செய்திருக்கிறார். அதன் பின்பு தேர்கள் அமைஞ்சிருக்குது. இப்போதைக்கு நாங்கள் நீங்கள் சொல்ல வர்ற மாதிரி இருப்பு தளம் இருபது அடியும் கோபுரத்தின் அடுக்குத்தளம் அறுபத்தி நாலு அடி என்று சொல்லப்படுகின்றது. மொத்தமாக அதன் மேல் மட்டத்தோடு இருந்து அறுபத்தொம்பது என்று சொல்லப்படுகிறார்கள். சரியான தகவலை நீங்கள் இன்னும் எடுக்கணும். இதையிட்டு நாங்கள் மிகப்பெரிய சந்தோஷம் படுறோம். வருங்காலத்தில் சைவ மக்களும் எங்கள் அடுத்த தலைமுறை சந்ததியினை விருச்சி அடையக்கூடிய ஆற்றலை முருகப்பெருமான் அருள் பாலிப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
அண்ணாட பேரை சொல்லுங்கள், உங்களோட பேர் என்ன?
ஓ, என்னுடைய பேர் சதீஷ்குமார், சுப்பன் சதீஷ்குமார். பழைய விமங்கான் தான் இந்த பிறப்பிடம் பரப்பிடம். இப்போ இடம்பெயர்ந்து அளவெட்டி அழகுள்ள பிள்ளையாருக்கு முன்பாக வசிக்கிறேன்.
சரி, நன்றி அண்ணா.
ஓகே.
நன்றி நன்றி.
பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு.
சட்டமிடுமாறு இருப்பிடம் வந்து வேண்டுகிறோம். அதனை தொடர்ந்து உச்சிக்கால பூஜை நடைபெற்று
பாருங்க.
சப்பரம் வெள்ளோட்டம் போட்டு பாருங்க மக்களே, சப்பரம் அந்த வெள்ளோட்டம் போட்டு முடிவடைகிற நிலை வந்துட்டுது. நான் கொஞ்சம் தூரத்தில் வந்து முடிக்க போயினோம். உண்மையிலேயே மிகவும் பிரம்மாண்டமான ஒரு சப்பரத்தை பார்க்குறது உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கிறோம். இதை பார்க்குற மக்களுக்கும் இது ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியாக இருக்கும்.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எம்பெருமானது சப்பரமானது இருப்பிடத்தை வந்து அடைகின்றது. அரோகரா. மாவை கந்தனுக்கு அரோகரா. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, மாவை கந்த பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மாவை கந்த பெருமானுக்கு அரோகரா.